Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு சில கெடு விதிச்சிட்டாங்க டெல்லி மேடம். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலை கூட பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. மீண்டும் பார்த்தீங்கன்னா அதிமுக ராஜமாதா கட்டுப்பாட்டில், அதாவது சசிகலா கட்டுப்பாட்டில் வரப்போதா சொன்னாங்க. எடப்பாடி மேல பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சருக்கு நிறைய பேர் நம்பிக்கை இல்லை. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பேட்டியை நீங்க பார்த்திருப்பீங்க. அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா விஜய் வரணும்னு சொல்ற மாதிரி. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா 72 கட்சி ஆரம்பிச்சாரு. மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புல ஜெயலலிதா வந்து கட்சியை கொண்டு போனாங்க. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை எங்க எடப்பாடியார் 214 தொகுதியும் ஜெயிச்சு வென்று காப்பாரு 2026 சட்டமன்ற தேர்தலில். இதை தான் சொல்லியிருக்கணும் செல்லூர் ராஜு. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா விஜயை வந்து எங்க கூட்டணி கூப்பிடுறது. ஸோ அப்போ விஜய் இருந்தால் தான் ஜெயிப்பீங்க, விஜய் இல்லைன்னா ஜெயிக்க மாட்டீங்க. அது தெளிவா பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பேட்டியிலே தெரியுது. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க அப்படின்னா, செல்லூர் ராஜுக்கு எடப்பாடி மேல நம்பிக்கை இல்லைன்றத தெளிவா இந்த பேட்டியில புரிஞ்ச பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. இது மிகப்பெரிய லெவல்ல பார்த்தீங்கன்னா பேசும் பொருளா இருக்கு. என்னங்க செல்லூர் ராஜு செயல்பாடுகள்லாம் சரியில்லை, திடீர்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை புகழ்ட்டாரு, அதுக்கும் செல்லூர் ராஜு அமைதியாக இருக்காரு, அப்போ டம்மியா தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இயங்கிட்டு இருக்காருன்ற ஒரு கேள்வி அங்க ரைஸ் ஆகுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.